ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான இருபது சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, மஷ்ரூமோட இயற்கையான சுவையை அனுபவிக்கணும்னா அதிக மசாலாக்கள் சேர்ப்பதை தவிருங்க. மிளகுத்தூள் மற்றும் பூண்டு சேர்ப்பது சுவையை அதிகரிக்குங்க. காளான் ஃப்ரை செய்யும் போது அடுப்பில் தீயை மிதமான அளவில் வைத்து சமைக்கவும். அதிக தீயில சமைத்தா காளான் கருகிவிடவும் வாய்ப்புள்ளது. பன்னீர் ஃப்ரை செய்யும் போது பன்னீரை மிதமான தீயில வைத்து வறுப்பது அவசியங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதும் நறுக்கிய பன்னீரை சேர்த்து பொன்னிறமாகும் வரை வறுக்கவும். பன்னீரை அதிகமாக வறுத்தா கடினமாகிடுங்க. வறுக்கும் போது கடைசியாக சிறிது வெண்ணெய் சேர்த்தீங்கன்னா சுவை கூடுதலாகவே இருக்குங்க. மீன் வறுவல் செய்யும் போது எண்ணெய் சூடாக இருக்கும்போது மீனை போட்டால் தான் மீன் பிரியாமல் மொறுமொறுப்பாக இருக்குங்க. எண்ணெய் காயாத போது போட்டால் மீன் எண்ணெயை குடித்து விடுங்க. மசாலா உதிராமல் இருக்கணும்னா அரிசி மாவு, சோள மாவு சேர்த்து கலந்த மசாலாவை பூசலாங்க. இது மீன் வறுக்கும் போது மீன் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு உதவுங்க. குல்ஃபி செய்யும் போது ரொம்ப முக்கியமானது பாலை சுண்ட காய்ச்சறது தாங்க. குங்குமப்பூ, ஏலக்காய் தூள், பிஸ்தா, பாதாம் போன்ற நறுமண பொருட்களை சேர்ப்பதன் மூலம் குல்ஃபியின் சுவையை அதிகரிக்கலாம். பர்கர் செய்யும் போது வெங்காயம், தக்காளி, கீரை மற்றும் சீஸ் போன்ற உங்களுக்கு பிடித்த டாப்பிங்ஸை பயன்படுத்தலாங்க. பல்வேறு சுவைகளை சேர்க்க மைனஸ் மற்ற பிற சாஸ்களையும் பயன்படுத்தலாங்க. இறுதியாக உங்களுக்கு பிடித்த டாப்பிங்ஸ் மற்றும் சாஸ்களுடன் சேர்த்து பரிமாறினா சுவை சூப்பராகவே இருக்குங்க. கொண்டக்கடலை குருமா செய்யும் போது கொண்டக்கடலையை ஒரே இரவுல குளிர்ந்த நீரில் ஊற வைப்பதும் அவசியங்க. அவசரமாக ஊற வைக்கும் போது வெந்நீரை பயன்படுத்துவதும் முக்கியங்க. தேங்காவை அரைத்து சேர்ப்பது குருமாவுக்கு கெட்டியான பதத்தை கொடுக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போன்ற மசாலா பொருட்களை முதல்ல வறுத்து சேர்ப்பதும் சுவை அதிகரிக்குங்க. மட்டன் சூப் செய்யும் போது மிளகு, சீரகம், மல்லி, இஞ்சி, பூண்டு போன்ற மசாலா பொருட்களை நன்கு வறுத்து அரைப்பது சூப்பின் சுவையை அதிகரிக்குங்க. எலும்புகளிலிருந்து சுவை நன்கு இறங்க மட்டனை ரொம்ப சாஃப்டாகும் வர வேக வைப்பதும் அவசியங்க. காய்கறி சாம்பார் செய்யும் போது கடையில் வாங்கின சாம்பார் பொடியை பயன்படுத்துவதை விட புதிதாக அரைத்த மசாலா அல்லது சாம்பார் பொடியை வறுத்து அரைத்து பயன்படுத்தினா சுவை அதிகமாக இருக்குங்க. நல்ல சுவைக்கு தாளிப்பில் பெருங்காயம், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, மல்லி இலை ஆகியவற்றை பயன்படுத்துவதும் நல்லதுங்க. கேக் செய்யும்போது அதிக நேரம் கேக்கின் ஓரங்கள் கருகாமல் இருக்கணும்னா பழுப்பு நிற காகிதத்தில் சுற்றலாங்க. குக்கர் அல்லது கடாயில் கேக் செய்யும்போது அடுப்பின் தீயை மிகவும் குறைவாக வைத்துக் கொள்ளணுங்க. பெரிய கடாயில் பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு முன்பே சூடாக்கி வைப்பதும் நல்லதுங்க. ஃப்ரை செய்யும் போது இறாலை மசாலாக்களுடன் சேர்த்து குறைந்தபட்சம் பதினைந்து இருபது நிமிடங்கள் ஊற வைத்தா சுவை கூடுங்க. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை பொடியாக நறுக்கி எண்ணெயில் வதக்குனீங்கன்னா இறாலின் சுவை அதிகரிக்குங்க. இறாலை மிதமான தீயில வறுப்பதும் அவசியங்க. அதிக தீயில வறுத்தா இறால் கடினமாகவும் வாய்ப்பு உண்டுங்க. பிரெட் டோஸ்ட் செய்யும் போது பிரெட்டை அப்படியே டோஸ்ட் செய்தும் அதன் மேல் முட்டை ஆம்லேட் வைத்தும் சாப்பிடலாம். பிரெட்டு மற்றும் முட்டையை சேர்த்து ஆம்லேட் செய்து இரண்டு ஆம்லேட்களுக்கு இடையில் டோஸ்ட் செய்த பிரெட்டை வைத்தும் சாப்பிடலாம். சிறிதளவு சீஸ் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சுவை கூடுதலாகவே இருக்குங்க. ராகி மால் செய்யும் போது கெட்டியாவதை தடுக்கிறதுக்கு ராகி மாவை தண்ணீரில் கலந்த பிறகு கட்டிகள் விழாமல் நன்றாக கலக்கணுங்க. பால் அல்லது தண்ணீரில் கலந்து கொதிக்க வைக்கும்போது அடுப்பின் தீயை குறைத்து தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருப்பது, இனிப்புக்கு வெல்லம் சேர்ப்பது போன்றவை சுவையை கூடுதலாக தருங்க.
கோதுமை தோசை ரொம்ப சாஃப்டாக மொறுமொறுப்பாக இருக்கணும்னா மாவை மிகவும் நீர் தோசை மாவு பதத்துக்கு கரைத்து தோசை வார்த்த பிறகு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி மெல்லியதாக வார்த்தா போதுமானதுங்க. சாஃப்டான தோசைக்கு மாவுடன் சிறிது தயிர் அல்லது பாலும் சேர்க்கலாங்க. லெமன் ஊறுகாய் செய்யும் போது எலுமிச்சை பழங்களை நறுக்கி உப்பு மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து கலக்கவுங்க. ஊறுகாயின் நிறம் மாறாமல் இருக்க முதல்ல எலுமிச்சை பழ தோலை வெயிலில் உலர்த்தலாங்க அல்லது சிறிது மஞ்சள் தூள் சேர்க்கலாம். ஊறுகாய் கெட்டு போகாம இருக்க அதுல ஈரம் இல்லாம பார்த்து கொள்ளணுங்க. தேங்காய் சட்னி செய்யும் போது புதிய இஞ்சியை சேர்ப்பது சட்னியின் மணத்தையும் சுவையும் அதிகரிக்குங்க. சட்னியை அரைப்பதற்கு முன் மிளகாய், பூண்டு போன்றவற்றை வதக்கி ஆறிய பிறகு அரைப்பதும் சுவையை மேம்படுத்தும்னே சொல்லலாம். கொத்தமல்லி சட்னி செய்யும் போது கெட்டியாக இருந்தால் சிறிது தண்ணீர் சேர்த்து கொள்ளலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்தா சுவை கூடுதலாக இருக்குங்க. தேங்காய், வெங்காயம், தக்காளி போன்றவற்றை சேர்த்தும் செய்யலாங்க. தோசை மாவு அரைக்கும் போது அரிசி மற்றும் உளுந்து இரண்டையும் தனித்தனியாக ஆறு ஏழு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. உளுந்த முதல்ல நைஸாக அரைத்து பிறகு அரிசியை சற்று கொரகொரப்பாக அரைக்கணுங்க. மென்மையான இட்லிக்கு மாவை நைஸாக அரைக்கிறதும் அதே சமயம் மொறுமொறுப்பான தோசைக்கு சற்று கொரகொரப்பாக அரைப்பதும் தனி சுவையை தருங்க. பன்னீர் கிரேவி செய்யும் போது பன்னீர் துண்டுகளை நேரடியாக கிரேவியில் சேர்க்காம அவற்றை சிறிது சூடான நீரில் சில நிமிடங்கள் ஊற வைப்பது பன்னீரை ரொம்ப சாஃப்டாக ஆக்குங்க. வெங்காயம் மற்றும் தக்காளியை நன்கு வதக்கி மசியும் வர குக் செய்வதும் மசாலா பொருட்கள் சுவை சேர்ப்பதும் இந்த கிரேவிக்கு தனி சுவையை தரும்னே சொல்லலாங்க. கோஸ் பொரியல் செய்யும் போது சிறிதளவு தண்ணி தெளித்து மிதமான தீயில மூடி வைத்து வதக்கினீங்கன்னா சீக்கிரம் வெந்து விடுங்க. காரத்துக்கு தேவையான மிளகாய் மற்றும் கரம் மசாலா பொடி சேர்க்கலாங்க. சுவைக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போன்றவற்றையும் சேர்க்கலாம். இறுதியாக தேங்காய் துருவல் சேர்ப்பது அந்த சுவையை அதிகரிக்கும்னே சொல்லலாங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, மொறுமொறுப்பான வெங்காய போண்டா செய்ய வெங்காயத்தை மெல்லியதாக நறுக்கி கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் மிளகாய் தூள் சேர்த்து பிசைந்து சூடான எண்ணெயில் பொரித்தெடுக்கலாங்க. மேலும் மாவுல சிறிதளவு சோடா உப்பு சேர்ப்பதும் போண்டா உப்பலா வருவதுக்கு உதவி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.